Hi friends, welcome to my channel.
கருணைக்கிழங்கு வச்சுட்டு எப்போ பார்த்தாலும் நம்ம ஒரே மாதிரியே வறுவல் தான் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி செஞ்சு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நல்லா தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது அந்த தேங்காய் எண்ணெய் மணமோட நல்லா கேரளா டிஷ் மாதிரி சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா கருணைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறேன். கருணைக்கிழங்கு சேனைக்கிழங்கு வந்துட்டு பெரும்பாலும் வறுவல் தான் பண்ணுவாங்க. பொடியாக கட் பண்ணி வ வறுப்பாங்க. இல்லை இந்த மாதிரி இப்படி இவ்வளோ சைஸுக்கு கட் பண்ணி தயிர்லாம் போட்டு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன் நான். கொஞ்சம் நல்லா பெருசாக தயிர்லாம் போட்டு ஊற வச்சு தோசைக்கல்லில் மீன் வறுக்கிறது மாதிரியும் வறுக்கலாம், பொடியாக வெட்டி வறுக்கவும் வறுக்கலாம். இப்போ இதை வந்து நான் வந்து பொரியலாக பண்ண போகிறேன். நாக்கு அரிக்கும்பிங்க, நாக்கெல்லாம் அரிக்காது. இப்போ எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு என்னென்னலாம் எடுத்துருக்கேன்ட்டு பாருங்கள். இந்த கருணைக்கிழங்கு பொரியல் வந்து எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இப்போ நீங்கள் வறுவல் பண்ணிங்கன்னா சாம்பார், ரசம், மோர் குழம்பு அது மாதிரி தயிர் சாதத்துக்கு தான் சாப்பிட முடியும். இது மாதிரி பொரியலாக பண்ணிங்கன்னா எல்லா சாப்பாட்டுக்குமே சாப்பிட்லாம். புளிக்குழம்புலேருந்து சாம்பார்லேருந்து குருமா குழம்புலேருந்து. இன்றைக்கி நான் குருமா குழம்பு தான் வச்சுருக்கேன். அதனால் இப்போ இதை என்னென்னலாம் தேவைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ இந்த கருணைக்கிழங்கு பொரியலுக்கு என்னென்னலாம் எடுத்துருக்கேன்னு பாருங்கள். கருணைக்கிழங்கு ஒரு முந்நூறு கிராம் போல் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, புளி. கருணைக்கிழங்கு வேக போடும்போது கொஞ்சம் புளி போடணும். ஏன்னா பழைய கிழங்கா இருந்துச்சுனாக்கா நாக்கு அரிக்காது. கொஞ்சம் புது கிழங்குங்கள்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் சுறுசுறுன்னு நாக்கில் ஒரு மாதிரி அரிக்கும், ஒரு மாதிரி நமைச்சல் எடுக்கும். அதனால் கொஞ்சமாக எப்பயுமே புளி போட்டுக்கணும். தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், கிழங்கு வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் போடுறதுக்காக மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கனாக்கா கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இதில் வந்து மிளகாத்தூள்லாம் சேர்க்கலை நான். மிளகாத்தூள் சேர்க்காம எப்படி நீங்கள் பொரியல் பண்ணுவீங்கன்ற கேட்பீங்க, பார்க்கலாம் வாங்க. இப்போ இதை வந்து பொடியாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன். வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணணும். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ தண்ணி வச்சாச்சு கருணைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஸ்கொயராக கட் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஒரு ஆஃப் இன்ச்சு ஒன் இன்ச்சுக்குள்ளே தான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன் அப்படி. இப்போ தண்ணி காஞ்சிக்கிட்டு இருக்குது, அதில் போட்டுடலாம். அப்படியே சின்னதாக கட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப நேரம் விட்றாதீங்க, குழஞ்சி போயிடும். அப்புறம் உங்களுக்கு இந்த சேனைக்கிழங்குலேயே நிறைய வெரைட்டி பண்ணலாம் பாருங்கள். வடை கூட சுடலாம், இதில் வடை சுடலாம், பொரியல் பண்ணலாம், வறுவல் பண்ணி பண்ணலாம், மசியல் பண்ணலாம். எங்கள் ஊர் பக்கம்லாம் இந்த கிழங்கு நல்லா பெருசு பெருசாக பட்டை பட்டையாக போட்டு புளிக்குழம்பு வைப்பாங்க. காரக்குழம்பு வைக்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி புளிக்குழம்புல கூட இது போடுவோம். ஏன்னா அந்த புளிப்பு காரம் எல்லாம் ஊறிக்கிட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு கிழங்கு. நிறைய பேர்த்துக்கு இந்த கிழங்கு குழம்புல போடுறது கூட தெரியாது பாருங்கள். குழம்புலையும் போடலாம், நல்லா பெரிய பெரிய பீஸாக அப்படி போடலாம். இப்போ நாக்கு அரிக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டி, ஏன்னா இப்போ வந்து நம்ம வறுவலாக இருந்துச்சுனாக்கா அந்த காரம்லாம் மிளகாத்தூள்லாம் சேர்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக அந்த அரிப்பு தெரியாது.
இப்போ கரைச்சி வச்சுருக்கேன் இந்த புளியை அப்படியே அதில் போட்டுக்கலாம். புளியாக இருந்தாலும் அப்படியே கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்படியே சின்ன பீஸ் புளியை எடுத்து அப்படியே போட்டிங்கன்னா அந்த புளியோடு சேர்த்து வேகும்போது அந்த இது கா நாக்கில் வந்து நமைச்சல் இருக்காது உங்களுக்கு. அதுதான் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ போடுறது தான் மஞ்சத்தூள், அப்புறம் கிடையாது. அதனால் பார்த்து போட்டுங்க. கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். அந்த காயில் கொஞ்சம் சேரும். தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு வேக விட்டுறலாம். ஒரு அஞ்சே நிமிஷத்துலேயே வெந்துடும். ரொம்ப நேரம் வேக விட்டுறாதீங்க, மசிஞ்சிச்சுன்னா பொரியல் பண்ண முடியாது. கிட்டவே நின்று பார்த்துக்குங்க. ஒரு முக்கால் வாசி வெந்துருச்சு, போதும். நான் ரொம்ப வெந்துருச்சுன்னா குழஞ்சிரும். அது பாருங்கள், மசியுது ஓரளவுக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருணைக்கிழங்கெல்லாம் எடுத்துடலாம். இப்போ கருணைக்கிழங்கும் வேக வச்சு தண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது காஞ்ச மிளகாயை வந்துட்டு பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த பொடியாக கட் பண்ணுற காரம் மட்டும்தான் இந்த கருணைக்கிழங்குக்கு. இப்படி கட் பண்ணி போடும்போது நல்ல காரமும் இறங்கும் உங்களுக்கு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு மூணு காஞ்ச மிளகாயை நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு. இதோட காரம் தான் இப்போ அந்த கருணைக்கிழங்குக்கு. மிளகாத்தூள் போட போகிறது கிடையாது. தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டு காஞ்சிடுச்சு. இப்போ இந்த இதெல்லாம் போட்டுக்கலாம் அப்படியே. இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த மிளகா வந்து உங்களுக்கு கட் பண்ணி போடும்போது இதோட காரம் வந்து எண்ணெயில் இறங்கிடும். அதுவும் உங்களுக்கு காரம் கொடுக்கும் கொஞ்சம். நிறையா டிஷ்ஷுக்கு இது மாதிரி பண்ணுவாங்க. இப்போ வெங்காயமும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வேக வச்சுருக்க கருணைக்கிழங்கு போட்டுக்கலாம். சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, காராக்கருணை எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் காராக்கருணைம்பாங்க, இங்கே கருணைக்கிழங்குங்கிறாங்க.
அடுப்பை சிம்மில் வச்சுட்டு முதல்ல கொஞ்சமாக போட்டிருக்கோம் உப்பு வேக வைக்கிறதுக்கு. இப்போ கொஞ்சமாக போட்டுக்கலாம் எல்லாத்துக்கும் சேர்த்து. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா அந்த தேங்காய் எண்ணெயிலேயே இந்த கருணைக்கிழங்க நல்லா அப்படியே புரட்டி புரட்டி எடுத்துடலாம். அப்படியே அந்த காரம் உப்பு எல்லாமே கருணைக்கிழங்குல அப்படியே அது ஒரு கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா அப்படியே கொஞ்சம் கிண்டி விடுங்க. கருணைக்கிழங்க நல்லா அந்த தேங்காய் எண்ணெயிலேயே நல்லா பிரட்டி பிரட்டி விட்டாச்சு. ஃப்ரெஷ்ஷாக துருவி வச்சுருக்க தேங்காயை போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கிளறிக்கிங்க. இப்போ கருணைக்கிழங்கு வறுத்து சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்க இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். பார்க்குறதுக்கு வாழைக்காய் பொரியல் மாதிரியே இருக்குது பாருங்கள். வாழைக்காய் செய்கிற மாதிரியே கருணைக்கிழங்கு செஞ்சுருக்கேன். இது ரசம், சாம்பார் சாதம், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். உங்களுக்கு தயிர் சாதமாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். அந்த காரம்லாம் ஃபுல்லாக இறங்கிரும் நல்லா கட் பண்ணி போட்டிருக்கிறதுனால. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு கருணைக்கிழங்கு பொரியல் மிளகாத்தூள் சேர்க்காம செஞ்சுருக்கேன். எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். நாக்கும் அரிக்காது. கொஞ்சமாக புளி போட்டிருக்கோம், அதனால் நாக்கும் அரிக்காது. சேனக்கிழங்கு வச்சு வித்தியாசமாக ஒரு ரெசிபி பண்ணியிருக்கேன்.